கண்மணி போல காத்து வந்தீரே. என்ன தவம் செய்தேனோ தெரியலையே, என் மேல் எவ்வளவாய் அன்பு வைத்தீரே. ஆராதிப்பேனா, ஆராதிப்பேனா, என் ஆயுள் நாளெல்லாம் ஆராதிப்பேனா, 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 என் ஆயுள் நாளெல்லாம் ஆராதிப்பேன் நான். கருவிலே தாயின் கருவிலே உருவான நாள் முதலா கண்மணி போல காத்து வந்தீரே. என்ன தவம் செய்தேனோ தெரியலையே, என் மேல் எவ்வளவாய் அன்பு வைத்தீரே. ரட்சித்தீர கிருபையால் காத்தீரே தயவினால், ரட்சித்தீரே கிருபையால் காத்தீரே தயவினால், மீட்டீரே ரத்தத்தால் தூக்கினீர் இரக்கத்தினால், மீட்டீரே ரத்தத்தால் தூக்கினீர் இரக்கத்தினால். அன்பே தெய்வீக அன்பே, அன்பே தெய்வீக அன்பே, உம் அன்பை என்மேல் ஊற்றியதால் ஆராதிப்பேனா, ஆராதிப்பேனா, என் ஆயுள் நாளெல்லாம் ஆராதிப்பேனா. உம் அன்பை என்மேல் ஊற்றியதால் ஆராதிப்பேனா, ஆராதிப்பேனா, என் ஆயுள் நாளெல்லாம் ஆராதிப்பேனா. கருவிலே தாயின் கருவிலே உருவான நான் முதலா கண்மணி போல காத்து வந்தீரே. என்ன தவம் செய்தேனோ தெரியலையே, என் மேல் எவ்வளவாய் அன்பு வைத்தீரே. என் ஆசை நாயகா இனிய மணவாளா, என் ஆசை நாயகா இனிய மணவாளா, எப்போது உம் முகத்தை நேரில காண்பேனோ, எப்போது உம் முகத்தை நேரில பார்ப்பேனோ. ஏக்கமே என் எண்ணமே, என் ஏக்கமே என் எண்ணமே, நித்தியமில்லம் தொடர்ந்திடவே ஆராதிப்பேன் நான், ஆராதிப்பேன் நான், என் ஆயுள் நாளெல்லாம் ஆராதிப்பேன் நான், ஆராதிப்பேன் நான், ஆராதிப்பேன் நான், என் ஆயுள் நாளெல்லாம் ஆராதிப்பேன் நான். கருவிலே தாயின் கருவிலே உருவான நாள் முதலா கண்மணி போல காத்து வந்தீரே. என்ன தவம் செய்தேனோ தெரியலையே, என் மேல் எவ்வளவாய் அன்பு வைத்தீரே. குனிந்து தூக்கினீரே பெரியவனாக்கினீரே, குனிந்து தூக்கினீரே பெரியவனாக்கினீரே, அளவே இல்லாமல் ஆசீர்வதித்தீரே, அளவே இல்லாமல் ஆசீர்வதித்தீரே. மறப்பேனோ போவேனோ, மறப்பேனோ மறந்தும் போவேனோ, என்ன சொல்லி பாடிடுவேன். ஆராதிப்பேன் நான், ஆராதிப்பேன் நான், என் ஆயுள் நாளெல்லாம் ஆராதிப்பேன் நான், ஆராதிப்பேன் நான், ஆராதிப்பேன் நான், என் ஆயுள் நாளெல்லாம் ஆராதிப்பேன் நான். கருவிலே தாயின் கருவிலே உருவான நாள் முதலா கண்மணி போல காத்து வந்தீரே. என்ன தவம் செய்தேனோ தெரியலையே, என்னை எவ்வளவாய் அன்பு வைத்தீரே. ஆராதிப்பேன் நான், ஆராதிப்பேன் நான், என் ஆயுள் நாளெல்லாம் ஆராதிப்பேன் நான், ஆராதிப்பேன் நான், ஆராதிப்பேன் நான், என் ஆயுள் நாளெல்லாம் ஆராதிப்பேன் நான். ஹல்லேலூயா.
ஒரு ஏற்கனவே ஏற்கனவே நம்ம கோடியூர்ல இருக்கும்பொழுது 100 கிராம ஊழியத்துக்கு அவர் வந்திருக்கிறார். இங்க வந்து உட்கார்ந்துருக்கும் பொழுது என்கிட்ட பேசியிருந்தார், உங்களை எங்க பார்த்துருக்கிறேனே அப்படின்னு. நானே எங்கே பார்த்துருக்கிறேன்னு யோசனை பண்ணிட்டு இருந்தேன். கடைசியில் பார்த்தா ஏற்கனவே நம்ம இரவு ஜெபத்துக்கு இங்க 100 கிராம ஊழியம், கிராம கிராமமா சென்று ஊழியத்துக்கு அவங்க வந்திருக்கிறாங்க. திரும்பவும் ஆண்டவர் அந்த ஐயாவை மறுபடியும் கொண்டு வந்திருக்கிறார். ரொம்ப சந்தோஷம் இல்லையா? பாருங்க, நீங்க அவங்களை நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. அங்க இருக்கிற அத்தனை பேருக்கும் 60க்கு மேலதான், 70க்கு மேல இருக்குது, 60க்கு மேல இருக்குது ஐயா,
80, 73, 65,
80, 73, 65,
55.
55. பாருங்க, எல்லாம் வந்து எல்லாம் பார்டர் எல்லையை தாண்டி போன ஆளுங்க தான். இந்த காலையிலிருந்து பாவம் எனக்கு ஆச்சரியம். எனக்கு காலையிலிருந்து இவங்க ஐயா அவங்க இடத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா கண்ணண்டள்ளியில சில கிராமத்துல எல்லாம் போயிட்டு கிராம கிராம காலையிலிருந்து கிராமத்துக்கு போயிட்டு சுவிசேஷம் அறிவிச்சுட்டு காலெல்லாம் வலிக்குமா இருக்கு? வலிக்காதான்? காலெல்லாம் வலிக்கும் தானே? வயசான ஆளுங்க அதுவும் படுத்து தூங்கி ரெஸ்ட் எடுக்கலாம்னு சொல்லி நினைக்காம இரவு ஜபம் அப்படின்னு நாங்களும் வரோம், வந்து ஜெபம் பண்றோம். நான் இவரை மட்டும் தான் கூப்பிட்டேன். ஆனா 4 பேரும் அவங்களும் நானும் வரேன், நாங்களும் வரோம். காலையிலிருந்து நடந்து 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 கிராம ஊழியத்துக்கு போகிறது சாதாரண காரியம் கிடையாது. சில கிராமத்துல எல்லாம் நல்லவங்க ஏற்றுக்கொள்ளுவாங்க, சில துன்மார்க்கெல்லாம் இருப்பான். எங்கேருந்து வர, என்ன பண்ற, உனக்கு என்ன அங்கே வேலை, இப்படி கேட்பாங்க. சிலர் தூஷணமா பேசுவாங்க, சிலர் டக்குன்னு கை நீட்டுவாங்க, சிலர் வந்து ஏற்றுக்கொள்வாங்க, சிலர் கேவலமா நினைப்பாங்க. இப்படியெல்லாம் நிந்தை அவமானம் அதெல்லாம் வந்து அவங்க பட்டுட்டு தான் இங்க வந்து மேடையில் நிற்கிறாங்க. சும்மா எடுத்தோட மைக் பிடிக்கிற ஆளுங்க கிடையாது. கர்த்தருக்காக நிந்திக்கப்படுவதும் துன்பப்படுவதும் பாக்கியம். ஆமென், அல்லேலூயா. ஒரு பையன் வந்து ஊழியத்துக்கு போகும்போது அவனை அடிச்சிட்டாங்க, கேவலமா பேசிட்டாங்கன்னு என்கிட்ட வந்து சொன்னான். ரொம்ப வருத்தப்பட்டான். நான் இயேசு பத்தி தானே சொல்றேன் நானு, ஆனா ஏன் வந்து இப்படி என்ன இப்படி அடிச்சிட்டாங்க, ஏன் என்ன இப்படி திட்டினாங்க அப்படின்னு வருத்தத்தோட சொன்னான். டேய், எனக்கு கிடைக்கல அந்த பாக்கியம், உனக்கு அந்த பாக்கியம் கிடைச்சதுக்காக சந்தோஷப்படுறானா துக்கப்பட்டு உட்காந்துக்கிட்டு எனக்கு அந்த பாக்கியம் கிடைக்கலையே, என்னை பார்த்து அடிக்கிறதுக்கும் கூட அடிக்க மாட்டேங்கிறான். அட்ரா அப்படின்னு கேட்டா கூட எவ்வளவு அடிச்சாலும் தாங்குவோடா அப்படின்னா கூட வேணான்றான், அடிக்க மாட்டேன்றான். நான் என்ன செய்யறது? நீங்க வேணா அடிச்சுட்டு போங்கன்றான்.
அதனால சிலருக்கு அந்த பாக்கியம் கொடுக்கணும். கிறிஸ்துவுக்காக அவமானப்படுவதும் நிந்திக்கப்படுவதும் துன்பப்படுவதும் பாக்கியம். ஆமென் சொல்லுங்க. நான் வந்து இன்னைக்கு மதியத்திலிருந்து ரொம்ப எனக்கு வருத்தமாகி போச்சு. ஏன்னா நம்மோடு கூட ஊழியத்துல நான் அவங்களுக்கு உதவி செஞ்சு ஒரு திருமணத்தை பண்ணி வச்சு அவங்களுக்கு வந்து இவ்வளோ நன்மைகளை செஞ்சு வீடு எடுத்து பார்த்து அவங்களுக்கு ஊழியத்துல ஒரு இடத்துல ஸ்டாண்டர்டா இவ்வளோ செஞ்சு கடைசியில வருஷத்துக்கு ஒருத்தன் இந்த மாதிரி என்ன முதுகுல குத்துறவன் இருக்கிறான். வருஷத்துக்கு ஒருத்தன், போன வருஷம் ஒருத்தன் முதுகுல குத்திட்டு போனான். இந்த வருஷம் ஒரு ஆளு புருஷன் ரெண்டு பேரும் சேர்ந்து குத்துறாங்க. ரெண்டு பேரும் ரெண்டு இடத்துல அவங்களுக்கு ஊழியத்தை ஏற்படுத்தி கொடுத்தோம். ஒண்ணு ஆலங்காயம், இன்னொன்னு வந்து ஆம்பூர். ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா இன்னைக்கு நம்மள முதுகுல குத்துறாங்க. அவ்வளோ நான் மதியத்திலிருந்து ரொம்ப உடஞ்சு போயிட்டேன். சரி அப்படின்னு சொல்லிட்டு சரி ஓ ஏசப்பா 12 சீசர்களோட கூட ஒருத்தன் தான் யூதாஸ். நமக்கு ஒவ்வொரு வருஷம் ஒவ்வொரு யூதாஸ் என்ன பண்ணுவான் இருந்துட்டு தான் இருக்கும். போ குத்திரையா குத்துட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வருத்தத்தோட இருந்தேன். அப்பதான் இவங்க வரும்போது டக்குன்னு ஆண்டவர் எனக்கு ஒரு காரியம் பேசினாரு. என்ன காரியம் அப்படின்னா, கிறிஸ்துவுக்காக துன்பப்படுறதும் அடிபடுறதும் பாக்கியம்னு சொல்லி அவங்க எண்ணி வராங்க இல்லையா, நீ அதெல்லாம் கூட சகஜமா எடுத்துக்க, அப்படிதான் இருப்பாங்க அப்படின்னு நான் இது வரைக்கும் அவங்கள வந்து அவ்வளோ நம்ம நேசிச்சு அவ்வளோ நம்ம என்ன பண்றோம், அவங்களுக்கு நம்ம ஊழியத்துல ஒரு நிர்கதியா நிக்கிறாங்களே அப்படின்னு சொல்லி யாரும் எந்த பாஸ்டரும் வந்து முன்ன நின்று செய்ய முடியாத ஒரு காரியம், யாருமே வரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க. யாருமே இந்த காரியத்தை நான் செய்ய மாட்டேன், அவங்களுக்கெல்லாம் நான் முன்னாடி நிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனா நான் வந்து ரொம்ப ரிஸ்க் எடுத்து சில காரியங்கள்லாம் ரிஸ்க் எடுத்து ஒருத்தர் மேல நேசம் வச்சுட்டோம்னா எவ்வளவு ரிஸ்க் வேணா எடுத்து நான் செய்வேன். ஒருத்தர் மேல அன்பு வச்சுட்டேன்னா எவ்வளவு ரிஸ்க் வேணா எடுத்து அவங்களுக்கு நல்லது பண்ணுவேன். ஆனா பாருங்க, ஒரு பொண்ணு பார்த்து கூட கல்யாணம் பண்ணி வைக்கிறது எந்த பாஸ்ட் நான் வரமாட்டேன், நான் முன்னாடி நிற்க மாட்டேன்னு சொல்லிட்டேன். ஆனா ஒரு சின்ன ஒரு பொண்ணு அந்த குழந்தை இருக்குது, இந்த ஆள் தனியா நிக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து முன்னாடி நின்று எல்லா காரியத்தையும் நம்ம செஞ்சு, ஒரு தகப்பன் தன் மகனுக்கு செய்வது போல எல்லா காரியத்தையும் நான் செஞ்சு எல்லாத்தையும் இது பண்ணோம். ஆனா இன்னைக்கு மேல ஏற்ற உடனே என்ன பண்றாங்க, ஏறி வந்த ஏணிய கேட்க வச்சாங்க. ஏறிக்கிற வரைக்கும் தான் ஏணி, ஏற்றி பிறகு கட்டி வச்சிடறான். மனசு கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்குது, வேதனையா தான் இருக்குது. ஆனா ஏசப்பாவுக்கு இப்படிப்பட்ட வேதனை தான் இருந்திருக்கும்ல. கூடவே 3.5 வருஷம் தோல் மேல படுக்க வச்சுக்கிட்டு சோறு ஊட்டிக்கிட்டு நண்பா சிநேகிதா அப்படின்னு அவ்வளோ பாசமா இருந்தான். ஆண்டவர் தோல் மேல போட்டு அவனை அன்பா வச்சிருந்தார் யூதாஸ். மொத்தத்துல 20 பைசாக்கு ஆசைப்பட்டு காட்டி கொடுத்துட்டு போயிட்டான். என் சிநேகிதனே, அப்ப கூட காட்டி கொடுக்கறவங்க கூட ஆண்டவர் என்ன பண்றாரு, என் சிநேகிதன் கடைசி நேரம் இவன் தான் காட்டி கொடுக்க போறான், இவன் தான் அவருக்கு தெரியுது, அவருக்கு தெரியுது. சொல்றாரு, உங்களில் ஒருவன் என்னை காட்டி கொடுக்க போறான். அவர் சொல்றாரு, 12 பேர் சொல்றாங்க, நான் ஆண்டவரே, நான் ஆண்டவரே, நான் ஆண்டவரே. யூதாசும் நான் ஆண்டவரே. ஆமாப்பா, நீ சொல்றபடி, நீ சொல்லுகிறபடியே அப்படின்றாரு. அப்படி சொன்ன பிறகு அவன் எழுப்பி அந்த கூட்டத்தை விட்டு வெளியே போயிடுறான். அவனுக்கு இருக்கிறதுக்கு மனசு இல்லை. சிநேகிதனேன்னு சொல்லி அவனை அவ்வளோ இது பண்ணார். கடைசியில கெத்செமனே தோட்டத்துல போர் சேவகர்கள் எல்லாம் கூட்டிக்கிட்டு காட்டி கொடுக்கறதுக்கு வரான். காட்டி கொடுக்கறதுக்கு வரும்பொழுது பின்னாடி என்னை பிடிச்சிட்டு போறதுக்கு ஆட்களை கூட்டு வந்துட்டான்னு சொல்லி தெரிஞ்சு வர கூட அவர் என்ன சொல்றாரு, வந்து கட்டி பிடிச்சி முத்தம் வச்சு இவர்தான் இயேசு காட்டி கொடுத்துட்டான். கணத்துல முத்தம் கொடுத்து காட்டி கொடுத்துட்டான். அப்ப இயேசு சொல்றாரு, சிநேகிதனே, மொத்தத்தினால என் மனுஷகுமாரனை காட்டி கொடுக்கிறேன். நீ அடிச்சு என்னை காட்டி கொடுத்துட்டா கூட அதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? அதான் நீ என்னை அடிச்சு காட்டி கொடுத்துருந்தா கூட நான் சந்தோஷமா ஏற்றுக்கிட்டு இருப்பேன். ஆனா அன்பினால என்ன துரோகம் பண்ணிட்டு பாத்தியா, அதை என்னால என்ன பண்ண முடியாது, ஏற்றுக்கொள்ளவே முடியாது. பாருங்க, நம்மளை காட்டி கொடுக்கறதுக்கும், நம்மளை வந்து குற்றம் சொல்றதுக்கும், நம்மளை முதுகுல குத்துறதுக்கும், நம்மளை பேசுறதுக்கும், நம்ம செஞ்ச நன்மைகளை எல்லாம் அனுபவிச்சுக்கிட்டு நம்மளை தூக்கி உதாசீனப்படுத்தி போறதுக்கும் சில ஆளுங்க இருப்பாங்க. தோத்திரம் பண்ணிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான். நம்ம ரூட்ல நம்ம கிளீனா போயிட்டே இருக்கணும். யார் நம்மளை ஏசினாலும் பேசினாலும் நம்ம அதை குறிச்சு என்ன பண்ணக்கூடாது, கண்டுகொள்ளவே கூடாது. அதனால என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு கூட ஆண்டவர் நம் மீது அக்கறை உள்ளவராக இருக்கிறார். ஒரு காரியத்துக்காக ஜெபம் பண்ணி அருமையான பாஸ்டர் கையில நம்ம கொடுத்துட்டு போறோம். மிகவும் நான் சொல்லிட்டு இருக்கிறேன், பாஸ்டர் உங்க மொத்த சாட்சியும் இந்த மக்கள் கேட்கணும். அரைகுறையா நீங்க என்ன பண்ணக்கூடாது, சொல்லிட்டு போகக்கூடாது. மொத்தத்தையும் பிறந்த நாள் முதல் கொண்டு, ஆமா, ஊழியத்துக்கு வந்த ஆண்டவர் வச்சிருக்கிற அவ்வளவு, ஏன்னா அவ்வளவு ஜீவனுள்ள சாட்சி இந்த மனுஷன். ஆமென். இவர் இன்னைக்கு உட்கார்ந்து இருக்கிறாருன்னா இவர் சாதாரண ஆள் கிடையாது. ஒரு சாட்சி சொல்லும் பொழுது உண்மையாகவே இப்படியெல்லாம் இருக்கிறாங்களா, இப்படியெல்லாம் இருந்திருப்பாங்களா என்கிற அளவுக்கு நமக்கு ஒரு ஆச்சரியத்தை உண்டு பண்ணும். அதனால அவருடைய சாட்சி நாம் கேட்க போறோம். அதுக்கு முன்னாடி ஒரு காரியத்துக்காக விசேஷமா நம்ம ஜெபம் பண்ண போறோம். ஒரு வசனத்தை நம்ம வாசிடலாம். மத்தேயு எழுதின புஸ்தகம் 18ஆம் அதிகாரம் 12வது வசனத்தை
உங்களுக்கு எப்படி தோன்றுகிறது? ஒரு மனுஷனுக்கு 100 ஆடுகள் இருக்க அவைகளில் ஒன்று சிதறி போனால் அவன் மற்ற 99 ஆடுகளை மலைகளை விட்டு போய் சிதறி போனதை தேடாமல் இருப்பானோ?
பக்கம் இன்னும் நிறைய பேர் எடுக்கல, பக்கம் 18ஆம் அதிகாரம் 12வது வசனம். உங்களுக்கு எப்படி தோன்றுகிறது? ஒரு மனுஷன்
ஒரு மனுஷனுக்கு 100 ஆடுகள் இருக்க
எவ்வளவு ஆடு இருக்குது? 100 ஆடு இருக்குது. அந்த 100 ஆடை வைத்துக் கொண்டிருக்கிற ஒரு மனிதன்
அவைகளில் ஒன்று சிதறி போனால்
திருப்தியா இருப்பானா இருக்க மாட்டான்? 100 ஆட்டை வச்சிருக்கிற ஒரு ஆடு மேய்க்கிற ஆளு எப்படி இருப்பான்? உங்ககிட்ட நான் பேசுறேன். ஆடு யாருன்னா மேய்ச்சிருக்கிறீங்களா? ஆடு யாருன்னா இருக்குதா? யார் வீட்டுல இருக்குதா ஆடு? இல்லையா? ஆடு யார் வீட்டுல இல்லையா? ஐயோ பாவம், ஆடுகளையே பார்க்காத ஜீவன்கள். ஆடு ஆடு 100 ஆடு. ஒரு ஆடு இன்னைக்கு ஒரு ஆடினுடைய விலை எவ்வளவு போகுது தெரியுமா? 15,000 போகுது. 10,000 முதல் கொண்டு 15,000 வரைக்கும் ஒரு ஆடு போகுது. ஒரு 10 ஆடு வச்சிருந்தா நிறைய பேர் யோசிக்கிறாங்க, ஆடு பண்ண வச்சிடலாமா? தாராளமா வைங்க சாமிங்களா, ஆண்டவங்களை ஆசீர்வதிப்பார். 10 ஆடு வச்சிருந்தா எவ்வளவு?
1.5 லட்சம், 1.5 லட்சம்,
1.5 லட்சம். 100
15 லட்சம்,
கரெக்டா? கரெக்டா?
15 லட்சம்.
நீங்க ஒரு 15 லட்சம் சொல்றாரு, நீங்க கால்குலேட்டர்ல போட்டு சொல்றாரு பாஸ்டர் 5 லட்சம். ஒரு மனுஷனுக்கு 100 ஆடு இருந்துச்சுன்னா அவன் ஜோப்ல எவ்வளவு இருக்குது? சாலிடா 15 லட்சம். அந்த 100 ஆட்டுல 50 ஆடு ஆண் ஆடாக இருந்து 50 ஆடு பெண் ஆடாக இருந்தா அந்த பெண் ஆடு குறைஞ்சபட்சம் வருஷத்துக்கு ஒரு 2 குட்டியாவது போடுமா? போடாதா? 2 குட்டி போடும். 50 × 2 எவ்வளவு ஆச்சு? 50 × 2 2 250? 100? ஒரு ஒரு ஆடும் ரெண்டு ரெண்டு குட்டி போட்டா எவ்வளவு? ஏசுராஜா ஒரு ஆடு ரெண்டு குட்டி போட்டுச்சுன்னா எவ்வளவு? 1 + 2 3, 3 50. அம்மா இப்படி சொன்னாதான் உங்களுக்கு புரியும். அம்மா ஆடு 50, பிள்ளைங்க ஆடு 2. இப்ப மூணுக்கு கூட்டுங்க 150. இப்பதான் வருதுங்க பாருங்க. அப்ப 150 ஆடு, பெண் ஆடுகள் மட்டும், ஆண் ஆடு ஒரு 50, மொத்தம் கவுண்ட் பண்ணா 200. ஒரு மந்தை ஆயிப்போச்சு இல்லையா? ஒரு 100 ஆடு ஒரு மனிதன் தன்னுடைய தொழுவத்துல வச்சுருக்கிறான். நிச்சயமாகவே ஒண்ணு காணாம போனா கூட அவனுக்கு என்ன உண்டாகாது? வருத்தம் உண்டாகாது. போடா, நீ 99 இருக்குது இல்ல, பாத்துக்கலாம், ஒன்னோடு போச்சு, தலைக்கு வந்தது தலைமாவோட போச்சு அப்படின்னு என்ன பண்ணுவான்? சாந்தமாயிடுவான், அமைதியாயிடுவான். ஆனா நம்முடைய ஆண்டவர் ஒரு உதாரணம் சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, 100 ஆடை வைத்துக் கொண்டிருக்கிற ஒரு மேய்ப்பன் 99 ஆடுகளை, நல்ல மேய்ப்பன்.